கிலோண்ணா அண்ணா திருக்க திருக்க கேளுங்க. கிலோ தான் என்ன ஏலமுல டக்குனு டக்குனு கேளு. கிலோ தான் கிலோ குறைச்சே குறேன். நூத்தி இருபது ரூபா, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது ஒரு கிலோண்ணே. ஆ, நூத்தி ஒரு கிலோ தான், வெறும் நூத்தி ரூபாய் உள்ள கிலோ. நூத்தி முப்பது, நூத்தி முப்பது ரூபா, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது அங்கே எழுவி நூத்தி நாற்பது. நான் இருக்கா இருக்கா நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது ரூபா இருக்கணே. அப்படிங்க எடை போடுங்க, எடை போடுங்க. நூத்தம்பது ரூபா கிலோ எடை போடுங்க. அப்படியே அங்க பிடிங்க, வால் பிடிக்கணும், மண்டையை பிடிங்கண்ணே. என்ன திருக்கு மண்டையை பிடிங்கண்ணே, தூக்குண்ணே. வெயிட்டா இருக்கு. இந்த மச்சான், இதை தூக்குடா நீ. ஏய், வாடா. இதை தூக்குறேன், இங்க எப்படி எடை போடுவான் ஒரு அண்ணன் சொல்லி சொல்லுவா சொல்லுவாப்ல. நீங்க போன எடை பாருங்க. போய் விடுறேன் சார். தெரிஞ்சு.
பதினோரு கிலோ பதினோரு கிலோ இருக்கு. சரி, இறக்கி இறக்கி இறக்கி.
பையில போட்டு கொடுக்குறல அப்படி.
ஆமாம், பையெல்லாம் போட்டு கொடுக்கணும்.